இலங்கையின் பஞ்ச ஈஸ்வரங்களில் இருக்கிற முதலாவது கோயில். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கு முன்னம் இருந்தே காணப்படலாம்னு சொல்லி சில வரலாறுகள் குறிப்பிடப்பட்டிருக்கு.
பஞ்சு முட்டையா இருக்கு வாங்கிட்டா.
அந்த மாலை நேரம் அந்த கோபுரத்தின் அழகு பார்க்கவே நல்லா இருக்கு.
என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லர்?
நீந்திட்டு கண்டினியூ பண்றோம். ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக எங்கள்கிட்ட வந்து மாட்டின ஒரு நல்ல வடியம். உனக்கு என்ன சென்றது அந்த உங்களோட அந்த அனுபவத்தை கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்க, சொல்லுங்க.
எந்த அனுபவம் ஒன்றும் இல்லை, பகிர்ந்து.
என்ன மண்றாங்க மண்டையை காட்ட வச்சு வீடு கிடக்கணும். நோதுடா.
நோ தெரியுதுடா.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் நிதுஷன். ஸோ இன்றைக்கு வந்து சிவராத்திரி. போன முறை திருக்கேதீச்சரம் போயிருந்தாங்க. திருக்கேதீச்சரம் போனப்போ அப்போவே பெருசாலாம் பிளான் போட்டது, இந்த முறை திருக்கோணேச்சரம் போவோம்னு சொல்லி. ஆனால் பார்த்தா ஒரு நாரப்பயலும் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகிற கூட வராங்க இல்லை. கடைசியாக ரெண்டு பேரும் இழுத்த கட்டி இழுத்து கூட்டி கொண்டு இப்போ நாங்கள் கீரிமலை போக போகிறோம். கீரிமலையும் ஸ்பெஷல் தான், கிடையாது இல்லைன்னு கிடையாது. ஏன்னாண்டா அது பஞ்ச ஈச்சரங்கள்ல ஒரு முக்கியமான ஒரு சிவன் கோயில். ஆனால் இவன் இங்கே ஒழிக்கிறான். இவர் ஒரு பிரபல ஒரு புகைப்பட கலைஞர். ப்ளீஸ் உங்களோட அந்த திருமுகத்தை காட்டுங்க. சரி மச்சான், நான் உங்களுக்கு
நகுலேஸ்வரம் அதாவது கீரிமலை என்ற கோயிலுக்கு நாங்கள் போகிறதுக்கு முன்னம் காங்கேசன்துறை யாழ்ப்பாண வீதியில் வந்து மாவிட்டபுரம் என்ற இடத்துல இருந்து இடப்பக்கம் திரும்பி தான் நாங்கள் கீரிமலைக்கு போகணும். அந்த சந்தியில் இருக்கிற ஒரு கோயிலான் வந்து மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கு முன்னம் இருந்தே காணப்படலாம்னு சொல்லி சில வரலாறுகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ எங்கடா வேறு ஒரு பக்கம் போகிறோமேண்டு யாராவது நினைச்சா அது கிடையாது. இந்த கோயிலோட முன்பகுதி வந்து நாங்கள் இந்த பிரதான வீதியால் கொஞ்ச தூரம் நேர போய் இடப்பக்கமாக திரும்பி கொஞ்சம் சுற்றி வர்றப்போ கிழக்கு பக்க வாசல் இருக்கிற மாதிரி தான் இந்த கோயில் காணப்படுது. பொதுவாக கோயில் எல்லாமே அப்படித்தான் காணப்படும். இது ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன்னாண்டு யாராவது நினைச்சா எனக்கு இன்றைக்கு தான் தெரியும் இந்த கோயிலிட முன்பகுதி இந்த பக்கம் இருக்குன்னு சொல்லி. இதுக்கு முதல் நானும் நினச்சிட்டு இருந்தது அந்த கோபுரம் இருக்கிற பக்கம் தான் இந்த கோயிலிட முன்பக்கம் இருக்குன்னு நினச்சி. சரி, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான் விஷயம். முதலே நான் சொன்னான் தான் 5000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கோயில் இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி. இன்னொரு வரலாற்றின்படி என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, 8ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னர் திசையுக்குர சோழன்ற மகள் வந்து மாருதப்புரவீகவல்லி அவங்களோட முகம் வந்து குதிரை முகம் மாதிரி இருந்ததால் கீரிமலை நன்னீர் நீரூட்டில் அவங்க குளிக்கும்போது ஒரு பூசாரி அவங்களுக்கு அறிவுறுத்தினாராம், இந்த பக்கம் ஒரு முருகன் கோயில் இருக்குன்னு சொல்லி. அதனால அவங்க அந்த முருகன் கோயிலை வந்து முழு கோவிலாக புதுப்பித்தாள் என்று தான் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் அந்த கோயில் அங்கே ஏற்கனவே இருந்தது.
ஆனால் இவங்க வந்து அந்த கோயிலை புதுப்பிக்கிறாங்க பெரிய கோயிலாக. அதில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் எனக்கு தேடி பார்க்குறப்ப கிடச்சிது. என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தா, மதுரை மன்னரும் வந்து சிற்பிகள், கலைஞர்கள், கட்டுமான பொருட்கள், சிலை, தங்கம், வெள்ளி போன்ற எல்லாத்துக்குமே வந்து உதவி செய்தார்ன்ற மாதிரி போட்டிருந்தது. மற்றது முருகன்ற சிலை ஒன்று வந்து காங்கேசன் துறையினூடாகத்தான் கொண்டு வரப்பட்டது. காங்கேசன் துறை என்று பெயர் பட்டுன்ற மாதிரியும் சில இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. இது கூட எவ்வளோ தூரம் உண்மைன்றது எனக்கு தெரியல. ஆனால் அதை பார்க்குறப்போ நம்புகிற மாதிரி தான் இருக்காங்க. ஆரம்பத்தில் எல்லாம் சாதி வேற்றுமை இருக்கிற ஒரு கோயிலாக தான் இந்த கோயிலும் காணப்பட்டிருந்தது. ஒரு உயர்ந்த சாதியை சேர்ந்த இந்துக்கள்லாம் இந்த கோயிலுக்குள்ளே பிரவேசிக்கலாம்ன்ற மாதிரியும் 1956ஆம் ஆண்டுக்கு பிறகு நடந்த போராட்டங்கள் சில பல விஷயங்களால் வந்து எல்லாருமே எல்லா இந்துக்களுமே அந்த கோயிலுக்குள்ளே போகலாம்னு சொல்லி கொண்டு வரப்பட்டது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லா கோயிலோட கோபுரமுமே கோயிலுக்கு முன்னுக்குத்தான் இருக்கும். ஆனால் இந்த கோயிலோட கோபுரம் மட்டும் கோயிலுக்கு பின்பக்கம் இருக்குது. அதுக்கான காரணம் என்னன்றது எனக்கும் சரியாக தெரியலை. ஒருவேளை அதில் அமைவு அப்படித்தானா என்ன மாதிரின்னு தெரியலை. ஆனால் அந்த கோயில் வந்து இப்போ பழைய கோயில் உண்டு பாருங்கள், அந்த கட்டிடங்களே அப்படி தான் இருக்குது. இதை புனரமைப்பு செய்கிறாங்களா இல்லையான்றது கூட தெரியலை. நிறைய இது இடிஞ்ச மாதிரி உடைஞ்ச மாதிரி எல்லாம் கிடக்கு. இதில் பார்த்துருப்பீங்க, கட்டாயம் தெரிஞ்சிருக்குமான்னு நினைக்கிறேன். சரி, நாங்கள் இங்கே ரொம்ப நேரம் மினக்கடாமல் இங்கேருந்து நாங்கள் அங்கால போவோம்.
சரி, அவன் வருவான். ஸ்டாண்ட்
சரி, ஓகே, இப்போ நாங்கள் எங்கே தெரியுமா போக போகிறோம்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேரே கீரிமலைக்கு தான் நாங்கள் போக போகிறோம். வாங்க அப்படியே போவோம். அந்த பாதையிலலாம் அப்படி இருக்குது. இந்த இது அப்படியே நல்லா இருக்குல்ல, ஒரு பின்னேற நேரம் அந்த சூரியன் மறைகிற இது, அந்த ரோடு நல்லா இருக்கு. சரி, அப்படியே நாங்கள் நேராக போக நாங்கள் வந்த பாதை தான் வரும். அந்த பாதையிலிருந்து அப்படியே நாங்கள் இடப்பக்கம் திரும்பி நேராக போக கீரிமலை, அதாவது நகுலேஸ்வரம் கோயில், இலங்கையின் பஞ்ச ஈஸ்வரங்களில் இருக்கிற முதலாவது கோயில் நகுலேஸ்வரம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றுமே ஒருங்கமைய பெற்ற ஒரு சிவாலயமாக இது விளங்குறதால உலகத்தில் பிரசித்தி பெற்ற 1008 சிவத்தலங்களில் இதுவும் ஒன்றாக காணப்படுது. சில இடங்களில் எப்படி குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், காலத்தால் முந்திய வழிபாட்டு தலங்களில் ஒன்றாக இது காணப்படுதுன்ற மாதிரியும்,
பைக்கை பார்க் பண்ணிட்டு இவர் வெக்கப்படுவார், சாப்பிட வாண்ட சாப்பிட வரார் இல்ல.
அது கிடக்குப்பா. இவன் வாங்கி தரான் இல்ல, பஞ்சு முட்டை வாங்கிட்டா. ஓசம்மா பஞ்சு முட்டை இருக்கு வாங்கிட்டா.
அந்த மாலை நேரம் அந்த கோபுரத்தின் அழகு பார்க்கவே நல்லா இருக்குது. அப்படியே நான் ஒரு பிஜிஎம் ஒன்று போடுறேன், அதையும் கேட்டுட்டு அப்படி தொடர்ந்தாங்கால போவோம்.
என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே.
ஏதோ பெருசா டெக்கரேட்ல அது ஃபங்க்ஷன் மேடையெல்லாம் செட்டப் பண்ணிருக்காங்க.
வீடியோ.
கேப்சர்.
என்னடா அங்க வர நீந்த மாதிரி நீந்தி போட்டு போற வருவோம்டா. லேட் ஆகும்டா.
மார்னிங் போட்டோ எடுக்கணும்பா.
அது ஈவினிங் போட்டோடா. நல்லா இருக்கு பாரு மச்சி, சூரியனை பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
நல்லா இருக்கும். வீடியோ வேடியா.
என்னடா மச்சி, ப்ளீஸ் ஹெல்ப். ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னால் குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு வந்து தான் கும்பிட போகிறோம். குளிச்சா கும்பிடக்கூடாதாம். யாரோ என்ற பேரு எனக்கு தெரியாது, தான் தெரியும். பார்ப்போம். வாய்ஸ் கிளியராக கேட்கான்னு தான் நான் நினைக்கிறேன். மச்சியோட கதை கேட்க வந்து பார்ப்போம். நேரம் கிட்டத்தட்ட நேரம் 6 மணி ஆயிடுத்து. இனிதான் போயிட்டு நாங்கள் குளிக்க போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம குளிக்கலாமா இல்லைன்னு தெரியல, பார்ப்போம், போய் பார்ப்போம்.
ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், இப்போ நாங்கள் போக போகிறது நீந்துறதுக்காக கீரிமலை தீர்த்த கேணிக்கு. சரி வாங்க, அங்கே போயிட்டு நீந்துறப்ப என்ன ஃபன்னெல்லாம் நடக்குதுன்றதை அங்கே போயிட்டு பார்ப்போம்.
அந்த வந்துட்டான் மீனா பாத்தியா?
அவன் யார் ராம் நெருப்பால் சிங்கர் நீ வர. என்னடா சொல்லு, என்ன விழுங்க. அங்க பாரு மச்சி, பாத்துட்டீங்க
இந்த நிலாவை இந்த கையில தாங்குற மாதிரி எடுப்போம்.
ஆ?
இந்த நிலாவை இந்த கையில
மச்சி, அது நிலா இல்லடா, சந்திரன் இல்லடா. இல்ல உன்ன இல்ல, நீ இவ்வளவு நாள் ஒருத்தன் சொன்னா பாரு, அது நிலா இல்லடா சந்திரனா. Bloody idiots.
சூரியன்.
ஆ.
ஹிந்து கோயில்.
எந்த காலேஜ் யாரோட வந்த நீங்கள்? எங்க
இந்த சிவராத்திரிக்காக வந்ததோ இல்லாட்டி
அப்பா படம் மட்டும் வந்த நீங்கள்?
சின்ன மச்சி வாங்க நீ என்ன உன ஒரு பெரிய ஃபோட்டோகிராஃபர் போட்டோ கொடுத்த அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்ல போட்டோ எடுத்து வச்சிருக்கான்.
போட்டு வராது இல்ல.
அதை போட்டுறா போன அப்புறம் இங்க இந்த பக்கம் என்ன திருப்புற நீ?
உண்ட போட்டோ வந்து உண்ட போட்டோ வந்தது இல்லையோ?
ஸோ அந்த ஃபோட்டோஸ் நான் அதில் அட்டாச் பண்ணுற பாருங்க. பரவாயில்ல, படி கொஞ்சம் நல்லா எடுத்திருக்கான். சரி, ஓகே கைஸ், பட் நாங்கள் இப்போ நீந்தறதுக்கு வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் 6 மணியை தாண்டிடுது. நீந்திட்டு கண்டினியூ பண்ணுறோம். ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக எங்கள்கிட்ட வந்து மாட்டின ஒரு நல்லபடியே.
அங்கேயும் ஒரு சின்ன சம்பவம் நடந்திருக்கு. என்னாச்சுன்னு சொல்லி பார்த்தா, இப்படி குதிக்கிறப்போ தலை குத்தனை விழுந்தா கீழே அப்படியே கொண்ட மண்ணில் அடிச்சிடுது. இன்கேஸ் அப்படி யாராவது குதிக்கிறதா இருந்தால் கவனித்து குதிங்க.
மச்சி, உனக்கு என்ன சென்றது அந்த உங்களோட அந்த அனுபவத்தை கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்க.
எந்த அனுபவம் ஒன்றும் இல்லை பயிர்.
சொல்லுங்க. என்ன மண்றாங்க மண்டையை காட்ட வச்சு வீடியோ கிடக்கும். நோதுடா.
நோ தெரியுதுடா.
மீட் பண்ண போறோம்.
அதானே.
ஹாய்.
எடுக்கல போல. கொண்டு வரிய.
ஓ ஓ. ஸோ குளிச்சு முடிஞ்சுது. இப்போ நாங்கள் போயிட்டு கோயிலை கும்பிட்டுட்டு, ஸோ இவர் தான் பிரதாப். இவர் ஒரு பிரபல
ஒரு சிக்கல் காரணமாக இந்த காணொலி நான் இதோட முடிச்சுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டேன் என்றால் நான் சொல்ல வேணும். இதுக்கு தொடர்ந்து கோயிலுக்குள்ளே போனது, கோயில் சம்பந்தப்பட்ட வரலாறுகள் என்று சொல்லி இந்த தொடர்ச்சி காணொலி வந்து கூடிய சீக்கிரம் எல்லாம் கிடையாது, இன்றைக்கே வந்துடும், அடுத்த காணொலியாக வந்துடும், அதை பார்த்துக்கொள்ளுங்க. மற்றும் இந்த காணொலி உங்களுக்கு விடைபெறும் நான் நிதுஷன். நன்றி, வணக்கம், பாய் பாய் பாய்.